Arakural பார்வையாளருக்கு வாழ்த்துக்கள். நான் உங்கள் நியமத் முகமது. இன்றைய சென்சேஷனல் செய்திகளை பற்றி கொஞ்சம் பேசுவோமா? அதிமுக களத்திலே இல்லை, அவர்களை போய் நான் எப்படி எதிர்க்க முடியும்னு விஜய் பேசியிருந்தார்ல, அதுக்கு எதிர்வினையாற்றிருக்கிறார் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செல்லூர்ராஜு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக களத்திலே இல்லை என்று விஜய் சொல்வது முட்டாள்தனம். இதை சொல்வதற்கு அவருக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், நாவடக்கம் தேவை. அதோடு என்ன சொல்லியிருக்காருனாக்கா, நடிகர்களுக்கு கொஞ்சம் கூட்டம் கூடுதலாக தான் இருக்கும், அதுக்காக எல்லா நடிகர்களும் எம்ஜிஆர் ஆகிட முடியாது, நயன்தாரா கூட தான் கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு செல்லூர்ராஜு. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ராமதாஸ் பிரிவின் செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம் சேலத்தில் நடைபெற்றிருக்கு. அந்த கூட்டத்தில் பேசிய ராமதாஸ் அவர்களுடைய மகள், அதாவது இப்பொழுது கட்சியின் செயற்தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கும் ஸ்ரீகாந்தி அவர்கள் அன்புமணியை கடுமையாக தாக்கி பேசியிருக்காரு. தம்பி, நீ போட்டிருக்க கோட் யார் கொடுத்தது, ஏசி கார் யார் கொடுத்தது, பதவி யார் கொடுத்தது, உனக்கு தலைவர் பதவி வேணால் தனியாக புதுசாக கட்சி ஆரம்பிச்சுக்க, ஐயா இல்லாத பாமக என்பது பிணத்துக்கு சமம் அப்படின்னு பேசியிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, நம்மோடு இருக்கும் நிர்வாகிகளை வந்து சிலர் வந்து திமுக கைக்கூலி, திமுகவோட எச்ச டீமு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்படி சொல்கிறவங்க யாருன்னு பார்த்தாங்கனாக்கா அவங்களாம் ஆர்எஸ் கை ஆர்எஸ்எஸ் கைக்கூலிகள் அப்படின்ட்டு பேசியிருக்காங்க. அந்த கூட்டத்தில் பேசிய ஐயா ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் என்ன பேசியிருக்காருனாக்கா, சில்லறை பசங்களை வச்சு அன்புமணி ஒவ்வொரு நாளும் என்ன அவமானப்படுத்துகிறார் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்காரு. அப்புறம் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, கூட்டணிக்கான முடிவை நிர்வாகிகள்கிட்ட பேசினேன், அது வந்து அந்த கூட்டணிக்கான நேரம் இப்பொழுது இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். அதனால் கூட்டணி பற்றிய அறிவிப்பு சரியான நேரத்தில் வரும்னு சொல்லியிருக்காரு திரு ராமதாஸ் அவர்கள். அப்புறம் காங்கிரஸ் கட்சியில் நடைபெற்றக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை, அந்த கட்சியை சேர்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி அவர் தான் சமீப நாட்களாக தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைய இருக்கிறது என்ற ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பேசுபொருள் இருந்துட்டு இருக்குல்ல, அது காரணம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரவீன் சக்கரவர்த்தி தான். அவர் தான் தனிப்பட்ட முறையில் போய் திரு விஜய் அவர்களை மீட் பண்ணார். இந்த நிலையில் அவர் என்ன சொல்லி சொல்லியிருந்தாருனாக்கா, தமிழ்நாட்டையும் உத்தரப்பிரதேசத்தையும் கம்பேர் பண்ணக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய கடன் வந்து கம்மியாக இருக்குது, ஆனால் தமிழ்நாடு வந்து அதிகமாக கடன் வாங்கியிருக்கு, ஏற்கனவே நிலுவை கடன்களும் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு கருத்து சொல்லியிருந்தார். இதை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை, இது வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் முயற்சி, இது பற்றி நாங்கள் வந்து தலைமைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அதே போல் ஒரு காங்கிரஸ்காரன் ஆர்எஸ்எஸ் உயர்த்தி ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை உயர்த்தி பேச மாட்டான், அவங்க உண்மையான காங்கிரஸ்காரங்களாக இருக்க முடியாது அப்படின்னு பேசியிருக்காரு.
செல்வ பெருந்தகை போல கரூர் எம்பி ஜோதிமணி அவர்களும், அப்புறம் திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில் மற்றும் மோகன் குமாரமங்கலம், அதாவது முன்னாள் அமைச்சர் ரங்கராஜன் குமாரமங்கலுடைய மகன் மோகன் குமாரமங்கலம், அப்புறம் லட்சுமி ராமச்சந்திரன் என்ற காங்கிரஸ் முக்கிய பிரமுகர்கள் எல்லாமே பிரவீன் சக்கரவர்த்திய கருத்து வந்து தவறானது அப்படின்ட்டு அவரை கண்டனம் தெரிவித்து பேசியிருக்காங்க. பிரவீன் சக்கரவர்த்தி என்ன சொல்கிறாரு, கடன்கள் அதிகமாக இருந்தாக்கா ஒரு நாடு முன்னேற முடியாது என்ற ரீதியில் அவர் பேசியிருக்கார். ஆனால் தமிழ்நாடு முன்னேற்ற பாதையில் நம்பர் ஒன் இடத்துல இருந்துகிட்ருக்கு. இந்த சமயத்தில் இன்னொரு விஷயத்தை சொல்லி ஆகணும். உலகத்திலேயே பெரிய நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்கா அவங்களுடைய மொத்த கடன் எவ்வளோ தெரியுமா? மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு லட்சம் கோடி. மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு கோடி இல்லை, மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு லட்சம் கோடி. இரண்டாவது இடத்துல இருக்க சைனாவுடைய மொத்த வெளிநாட்டு கடன் எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி எழுநூறு லட்சம் கோடி. டெக்னாலஜி தொழில்நுட்பத்தில் முக்கியமான நாடாக இருக்கக்கூடிய ஜப்பானுடைய கடன், மொத்த கடன், வெளிநாட்டு கடன் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் கோடி. நம்ம இந்தியா வந்து ஏழாவது இடத்துல இருக்குது. நம்ம வந்து இரு இரநூ இரநூறு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கோம். அதில் நமக்கு விமர்சனம் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி செஞ்சிருக்கு. இடையில வந்து மொரார்ஜி தேசாய், விபி சிங், வாஜ்பாய் எல்லா ஆட்சியும் நடந்திருக்கு. இவங்க எல்லாம் சேர்ந்து மொத்தம் வாங்கிய கடன் பார்த்தா ஐம்பத்தி லட்சம் ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி தான். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சிக்கு வந்த நம்ம நரேந்திர மோடி கடந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அவர் வாங்கிய கடன் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடியாக இருந்தது. இப்போ வந்து இரு இரநூறு லட்சம் கோடியாக உயர்ந்துருச்சு. இரநூறு லட்சம் கோடி, இவ்வளோ கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது லட்சம் கோடி கடன் வாங்கி அப்படி இந்தியாவுக்கு என்னத்தை பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒன்றும் தெரியலை. அது ஒரு விமர்சனத்துக்குள்ளது தான். அது வந்து அதனால் வந்து வெளிநாட்டு கடன் அதிகமான கடன் வாங்கியிருப்பதால் வந்து ஒரு நாடு முன்னேற முடியாது, முன்னேறாது என்பதற்கு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மறுக்கிற விதமாக தான் இந்த ஒரு க ஒரு புள்ளி விவரம் வெளியாக இருக்குது. உலகத்திலேயே நம்பர் ஒன் நாடாக இருக்கக்கூடிய, எல்லா விஷயத்திலும் நம்பர் ஒன் நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்கா மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு லட்சம் கோடி வச்சுருக்கு. அதனால் வெளிநாட்டு கடன் என்பது ஒரு நாட்டுடைய வளர்ச்சியை பாதிக்காது. கடன் வாங்கினா தான் எல்லா வளர்ச்சியும் வரும் என்பதை நிரூபிக்கிறதுமாக இந்த இருந்திருக்கு. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டுடைய கடன் வந்து அவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தாறு பர்சன்டேஜ் வரைக்கும் கடன் வாங்குறதுக்கு இது இருக்குது. ஏன்னா ஜிடிஎஸ்பி குரோத்தை வச்சு பார்க்கக்குள்ள இருபத்தாறு பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம கடன் வாங்க முடியும். ஆனால் நம்ம அதுவும் கம்மியாக இருபத்தி மூணு பர்சன்டேஜ் தான் நம்ம கடன் வாங்கியிருக்கோம். கடன் வாங்கி கடன் வாங்கி தான் புது புதுசு புதுசு புதுசாக தொழில் தொடங்குகிறோம், திட்டங்களை செயல்படுத்துகிறோம். அதன் மூலமாக தமிழ்நாடு வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கே போட்டி போடக்கூடிய அளவில் வளர்ந்த நாடாக, வளர்ந்த மாநிலமாக இருந்துகிட்டு இருக்குது. அதை கண்ணை உறுத்துது இந்த பிரவீன் சக்கரவர்த்திக்கு. அவர் இந்த கூட்டணியில் குழப்பத்தை உண்டாக்குற மாதிரி. இவர் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி யாருனாக்கா பாஜகவில் சுப்பிரமணிய சாமி மாதிரி ஆகலாம்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் கடந்த தேர்தல் மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிடுவதற்கு காங்கிரஸ் கட்சியில் சீட்டு கேட்டார், கிடைக்கல. அந்த அடிப்படையில் அவர் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியில் குழப்பத்தை உண்டாக்கி தவெக காங்கிரஸ் கூட்டணி உருவாக்கலாம் என்பதை போன்ற ஒரு திட்டத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன். இதற்கு வந்து அந்த கட்சியின் உள்ள உள்ள தலைவர்களே கொஞ்சம் ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா திரு ராகுல் காந்தி மற்றும் மு க ஸ்டாலின் இடையே உள்ள ஒரு நட்பு என்பது ஒரு சகோதர பாசம், அண்ணன் தம்பி உறவு மாதிரி இருக்குது. அதை வந்து சில காங்கிரஸுடைய முக்கிய கட்சி தலைவர்களுக்கே பிடிக்காமல் இருக்குன்னு நினைக்கிறேன். கே சி வேணுகோபால் போன்றவர்கள்லாம் இந்த கூட்டணி உடையணுங்கிற அடிப்படையில் தூவம் போடுறாங்க. கேரள மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் இல்லைன்னா கம்யூனிஸ்ட், இந்த ரெண்டே ரெண்டு கட்சிகள் தான் முக்கியமான மாற்றி மாற்றி ஆட்சி பிடிக்கிறாங்க. அந்த அடிப்படையில் விஜயுடைய ஆதரவு இருந்தாக்கா காங்கிரஸ் கட்சி வெளி எளிதில் வெற்றி பெற முடியும் என்று நினைக்கிறாங்களாம். அதனால தான் கே சி வேணுகோபால் வந்து காங்கிரஸ் தவெக கூட்டணி வரணும்னு அவர் விரும்புகிறாராம். என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. ஏற்கனவே இருநூறே கம்யூனிஸ்ட் கட்சி அந்த மாநிலத்தை தொடர்ந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. அதனால் வர இருக்கின்ற தேர்தல் எப்படி காங்கிரஸ் கட்சி கூட்டணி ஆட்சி வெற்றி பெற வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிற வாய்ப்பு இருக்குது. இந்த நிலையில் விஜயோட கூட்டணி இருந்தாக்கா ரொம்ப எளிதாக இருக்குன்னு அவங்க நினைக்கிறதுல கொஞ்சம் வேடிக்கையாக தான் இருக்குது. இப்படி தான் அந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆளூர் ஷானவாஸ் அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ஆதிக்க சக்திகளின் கூடாரமே காங்கிரஸ் தான் என்று குற்றம் சாட்டிவிட்டு பெரியார் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கி நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதாவது ஒரு நூற்றாண்டு முடிஞ்சிச்சு. இருந்தாலும் கூட ஒரு நூற்றாண்டு முடிந்தாலும் கூட அந்த ஆதிக்க சக்தி சிந்தனை கொண்ட மனிதர்கள் காங்கிரஸ் கட்சியில் இன்னைக்கு இருக்காங்க என்பதுதான் இந்த பிரவீன் சக்தி பிரவீன் பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள். அந்த ஊபியையும் தமிழ்நாட்டையும் ஒப்பிட்டு பேசினார்ல, சொல்ல சொல்லக்கூடிய கருத்துக்கள் இருக்கின்றது ஆளூர் ஷானவாஸ் சொல்லியிருக்காரு. அதே போல் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ராகுல் காந்தி அவர்கள் பெரியார் வழியில் நடக்கிறார், ஆனால் காங்கிரஸ் கட்சியில் உள்ளவர் சிலர் இப்பொழுதும் ஆர்எஸ்எஸ் வழியில் நடிக்கிறார், ஆர்எஸ்எஸ் வழியில் நடக்கிறார்கள். அதுதான் அந்த கட்சியில் அந்த கட்சி சந்திக்கும் மிகப்பெரிய சவால் அப்படின்னு சொல்லியிருக்காரு திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள். கரூரில் விஜய் நடத்திய அந்த ரோட் ஷோவில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் மரணம் மரணம் அடைஞ்சாங்கல்ல, அந்த வழக்கு வந்து சிபிஐ விசாரணையில் இருக்குது. ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் நிர்மல்குமார் மற்றும் மாவட்ட செயலர் மதியழகனுக்கெல்லாம் சம்மன் அனுப்பிச்சிருந்தாங்க வந்து ஆஜராக சொல்லி. இன்றைக்கி ஆஜராகிருக்காங்க. சிபிஐ வந்து கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் விசாரணை நடத்தியிருக்கு. விஜய் அந்த கூட்டத்துக்கு லேட்டாக வந்ததுக்கான காரணம் என்ன, அந்த அப்படி வந்து வருவதற்கான ஏதாவது பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்ததுன்னா என்ன பாதுகாப்பு செஞ்சுருந்தீங்க அப்படின்ற ஒரு ரீதியில் பல கேள்விகளை ஏழு மணி நேரத்துக்கு மேலே சிபிஐ விசாரிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு வந்திருக்காங்க அந்த தவெகவின் ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட அந்த டீம். யாராருக்கு சம்மன் கொடுத்தாங்களோ அவங்கெல்லாம் பதில் சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஏழு மணி நேரம் விசாரணை நடந்திருக்கு.